Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் சைட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது எந்த இடத்துல அகழாய்வு மேற்கொண்டாங்க, அதனுடைய வருடம் என்ன, கரெக்டான லொக்கேஷன், இடங்கள் என்னங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். இதை எப்படி நான் எழுதியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த சைட்ஸோடைய பேர் எழுதியிருப்பேன். அதுக்கப்புறம் யார் வந்து அகழாய்வு மேற்கொண்டாங்க, கரெக்டான லொக்கேஷன், இப்படி தான் வந்து நான் டேப்லர் காலம் மாதிரி போட்டு எழுதியிருக்கேன். இது ஒரு சிலது பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பரில் இருக்கிறதையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ டெஃபினட்டாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் கொஷினில் கேட்டதையும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக குரூப் ஃபோரில் இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ எப்பொழுதுமே நம்ம படிக்கும் போது ஒரு டாப்பிக்குன்னு எடுத்துட்டோம்னா அது ரிலேட்டடாக வேறு என்னென்ன டீட்டெயில்ஸ் தெரியுதோ அதையெல்லாம் கம்பைன் பண்ணி நம்ம நோட்ஸாக எடுத்து படித்தோன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஹரப்பா. ஹரப்பா வந்து அந்த ஹரப்பால முதல் முதல்ல அகழாய்வு யார் மேற்கொண்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா தயாராம் சஹானி. வருடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. கரெக்டான லொக்கேஷன், இந்த ஹரப்பா வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக எந்த இடத்துல இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராவி நதிக்கரையில் மான்கோமாரி டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் பஞ்சாப், அதாவது தற்போது இருக்கக்கூடிய பாகிஸ்தான் சொல்லுவாங்க. ஸோ அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து எந்த நதிக்கரை அப்படிங்கிறதையும் நான் வந்து எழுதியிருக்கேன். ஸோ நீங்களும் எழுதும் போது என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் கலர் பென் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் ஒன் வந்து மொஹஞ்சதாரோ. மொஹஞ்சதாரோ என்ன சொல்லுவாங்க, இறந்தவர்களின் மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து மவுண்ட் ஆஃப் டெட். இந்த இடத்துல அகழாய்வு மேற்கொண்டது யாருன்னா R D Banerjee, nineteen twenty two. Nineteen twenty ஒனில் யார் அகழாய்வு மேற்கொண்டாங்க? ஹரப்பால தயாராம் சகானி அவர் ஆய்வு மேற்கொண்டிருப்பார். இடம் பார்த்தீங்கன்னா ராவி நதிக்கரையில் மான்கோமாரி டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் பஞ்சாப், அதாவது தற்போது இருக்கக்கூடிய பாகிஸ்தான் சொல்லுவாங்க. இந்த மொஹஞ்சதாரோவில் அகழாய்வு மேற்கொண்டது யார்? ஆர்டி பானர்ஜி. எந்த நதிக்கரைன்னு பார்த்தீங்கன்னா Indus river, Larkana district of Punjab, தற்போது உள்ள பாகிஸ்தான். மூணாவது ஒன்று வந்து சுட்கோ ஜண்டோர். ஓகேவா, இந்த இடத்துல அகழாய்வு மேற்கொண்டது ஸ்டெயின் அப்படிங்கிறவர் நைன்டீன் டுவெண்ட்டி நைனில். லொக்கேஷன் வந்து பலுச்சிஸ்தான் மாகாணம். ஃபோர்த்து ஒன் சாகுந்தாரோ. இதுதான் வந்து குரூப் ஃபோர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் கேட்ட கொஷின். இந்த இடத்துல அகழாய்வு பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா N G Majumdar, nineteen thirty one. River வந்து இண்டஸ் ரிவர். அம்ரி அப்படிங்கிற தலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் அகழாய்வு மேற்கொண்ட ஆராய்ச்சியாளர் யாருன்னா என்ஜி மஜும்தார் தான். ரிவர் வந்து எந்த நதிக்கரைன்னு எடுத்துட்டோம்னா இண்டஸ் ரிவர் தான். அடுத்ததாக காளிபங்கன்.
காளிபங்கன் அகழாய்வு மேற்கொண்டவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் கோஷ் அப்படிங்கிறவர் தான் அகழாய்வு மேற்கொண்டிருப்பார். ரிவர் வந்து காகர். காகருங்கிறது ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு ரிவர் தான். ஃபோ அடுத்தது பார்த்தீங்கன்னா லோத்தல். இதுவும் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின் தான். நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். லோத்தல், பனாவாலி, மிட்டாதல், அதுக்கப்புறம் ஷாகுந்தரோ, இது எல்லாமே குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின்ஸ் தான் நான் எழுதியிருக்கேன். லோத்தலில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அகழாய்வு மேற்கொண்டவர் ஆர் ராவ். ரிவர் வந்து போக்வா ரிவர், குஜராத்தில் இருக்கக்கூடிய போக்வா ரிவர். சுர்கோட்டடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஜேபி ஜோஷி, இடம் வந்து குஜராத். பனாவாலி, பனாவாலியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அகழாய்வு மேற்கொண்டவர் ஆர்எஸ் பிஸ்த். இது ரிவர் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ஹிசாட் டிஸ்ட்ரிக்ட். ஹிசாட் டிஸ்ட்ரிக்ட்ங்கிறது ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான். அடுத்ததாக தோலவீரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ஆர்எஸ் பிஸ்து தான். இது வந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான், ரான் ஆஃப் கட்ச். மிட்டாதல் அப்படிங்கிற இடத்துல அகழாய்வு மேற்கொண்டவர் சூரஜ் பான் அப்படிங்கிறவர். வருடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. திரும்பவும் ஒரு தடவை பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, சிந்து சமவெளி நாகரிகத்தில் எந்தெந்த இடத்துல யார் யார் எந்த வருடம் அகழாய்வு மேற்கொண்டாங்க, அந்த இடம் வந்து எந்த நதிக்கரையில் இருந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு ஒன் என்ன பார்த்தோம்? ஹரப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, தயாராம் சகானி, நதிக்கரை வந்து ராவி நதிக்கரை, தற்போது இருக்கக்கூடிய பாகிஸ்தான், அங்கே தான் வந்து அகழாய்வு மேற்கொண்டிருக்காங்க. மொஹஞ்சதாரோ என்பது இறந்தவர்களின் மேடு, மவுண்ட் ஆஃப் டெட் அப்படின்னு சொல்லுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆர்டி பானர்ஜி. ரிவர் வந்து பார்த்தீங்கன்னா Indus river, Larkana district of Punjab, தற்போது இருக்கக்கூடிய பாகிஸ்தான். சுர்காடென்ஜோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது ஸ்டெயின் பண்ணியிருப்பார், பலுச்சிஸ்தான் மாகாணம். சாகுந்தாரோ என்ஜி மஜும்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, நதிக்கரை வந்து இண்டஸ் ரிவர். அம்ரி அப்படிங்கிற இடத்துல அகழாய்வு மேற்கொண்டவர் என்ஜி மஜும்தார் தான், நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ், ரிவர் வந்து இண்டஸ் ரிவர். காளிபங்கன் என்னும் இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் கோஷ் என்பவர் அகழாய்வு மேற்கொண்டிருப்பார். ரிவர் வந்து காகர், ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு நதி தான் அது. அடுத்ததாக லோத்தலில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஆர் ராவ், போக்வா ரிவர். சுர்கோட்டடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஜேபி ஜோஷி, குஜராத். பனாவாலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஆர்எஸ் பிஸ்த், ஹிசாட் டிஸ்ட்ரிக்ட், இது வந்து பார்த்திங்கன்னா ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஒரு இடம்.
தோலவீராவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் ஆர்எஸ் பிஸ்த் என்பவர் அகழாய்வு மேற்கொண்டிருப்பார், குஜராத். மிட்டாதல் என்னும் இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அகழாய்வு மேற்கொண்டது யாருன்னா சூரஜ் பான். இதோட பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் சைட்ஸை எக்ஸ்கவேட்டட் பை, அதுக்கப்புறம் லொக்கேஷன், இது எல்லாமே வந்து நம்ம கலெக்ட் பண்ணி பாயிண்ட்ஸாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ டெஃபினட்டாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.